Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. நம்ம குழந்தைகளுக்கு, காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கூட நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம். லஞ்சு பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து விடலாங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நான் இன்னொரு சேனலும் அக்கா வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன் video. Lunch, dinner, breakfast combo இந்த மாதிரி நான் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட்டு பண்ணுங்கள். தேவிஸ் கிச்சனு, அது பேர் தேவிஸ் கிச்சனு. நான் லிங்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீனி, உப்பு தேவைக்கு. இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதிக நேரம் நமக்கு கிண்டணும் வேண்டாம். இது அப்படியே மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் பூசணிக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அலசிட்டு இதை இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாவு ஊறி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் பூண்டு. எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. வெங்காயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை. பின்ன நீங்கள் மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன மெஷர்மெண்ட்டை நீங்கள் கூட்டி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நமக்கு அளவெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ இதை விட நான் எடுக்கிற விட மாவு கணிசமாக எடுத்தீங்களாக்க நம்ம வீட்டில் 4 பேர் 5 பேர் அதையும் தாண்டி இருந்தால் அப்போ அதுக்குண்டான மெஷர்மெண்ட்டை நம்மளே கூட்டி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. அதுவும் சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம் கிண்டி. இப்போ நமக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் இல்லைன்னா எதுனாலும் ஊற்றிக்கலாங்க. குட்டீஸ்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக நம்ம காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இப்படி கூட நம்ம செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். லஞ்சு பாக்ஸ் கூட நம்ம வச்சு கொடுத்து விடலாங்க. ரோல் பண்ணி சைடு ஓரங்களாம் நமக்கு எடுக்க வருதுங்க. இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க. நல்லா வேக விட்டு திருப்பினா அருமையான தோசைங்க. ரெண்டு சைடிலும் நமக்கு வெந்துருச்சுங்க. தோசை நகண்டு வருது பார்த்தீங்களா? அருமையான தோசைங்க. இதை எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம அருமையாக பூசணிக்காய் வச்சுட்டு தோசை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. இந்த மாதிரி காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. சாப்பாட்டில் அவங்களுக்கு காய் போட்டோன்னு அவங்களுக்கு தெரியாது. டேஸ்ட்டும் சூப்பராக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸும் கூட நம்ம ரோல் பண்ணி கொடுத்து வரலாம். அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.